ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாத்தீங்கன்னா பத்மா ஃபேஷன்ல சூப்பர்பான collections தாங்க பார்க்க போறோம். இந்த collections எல்லாமே பாத்தீங்கன்னா FEEDING kurtis collections தாங்க. FEEDING குர்த்திலே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஜார்ஜெட் collections வேணும்னு. ஸோ அவங்களுக்காக தான் டாலர் வியர் பண்ணிருக்கிற சேம் collections அவைலபிளா இருக்கு. இது FEEDING kurti கிடையாதுங்க. ஸோ FEEDING குர்த்தில நிறைய எக்கச்சக்க ஃபங்க்ஷன் வியர் ஆகட்டும், நார்மல் வியர்ஸ் ஆகட்டும் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கிளியராகவே காமிச்சிடறேன். ஸோ பிக்ஸ் அவைலபிள் கிடையாது, கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாதுங்க. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தாங்க. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா இப்போ சேல்ஸ் கேர்ள் வாண்டடா இருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் இல்ல வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் எங்க லொகேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் டவுன் ஹால்ல 5 corner to Ukkadam road, Kathir பவனுக்கு ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்ல உப்பு கோவிலுக்கு பக்கத்துல லொகேட் ஆயிருக்கு. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்க ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு லொகேஷன் ஷேர் பண்ண சொல்லிட்டீங்கன்னா நாங்க ஷேர் பண்ணிடுவோம். நம்ம ஷாப் பாத்தீங்கன்னா பத்மா Fashion. சீக்கிரமாக வீடியோக்குள்ள சூப்பர்பான ஃப்ரில் வச்சு ரொம்ப எலிகண்டான ஜார்ஜெட் மெட்டீரியல் 850ங்கிற சேல் பண்ற Dress flat offer just 699க்கு கொடுத்துட்டு இருக்கோம். 3XL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. நல்ல ஃபிளேர் வரும். ஜார்ஜெட் FEEDING பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹைட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நார்மல் யூஸ்க்கு கூட தாராளமா நீங்க பண்ணிக்கலாம். செம்ம சூப்பர்பான FEEDING kurti ஜிப்போட அவைலபிளா இருக்கு. கலர்ஸ் பாக்குறீங்கன்னா இதெல்லாமே அதோட கலர்ஸ். இதுல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 699 ருபீஸ் மட்டும்தான். செம்ம கிராண்டான ட்ரெஸ், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன்ல கொடுத்துருக்கோம். இதுலயே பாத்தீங்கன்னா பிளாக் கலர். ஸோ உங்களுக்கு 3 லேயர் ஃப்ரில்லுமே அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு சிங்கிள் லேயர் ஃப்ரில்லுமே அவைலபிளா இருக்கு. என்ன கலர் வேணுமோ மென்ஷன் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப சூப்பர்பான ஃப்ராக் டைப்ல feeding kurti. So feeding kurtis கேட்டவங்க தாராளமா இந்த வீடியோஸ் பார்த்து நீங்க ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதுவும் லிமிடெட் ஸ்டாக்ஸ்ல தாங்க அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ண சேம் ட்ரெஸ்ஸுமே அவைலபிளா இருக்கு. இது பாத்தீங்கன்னா சைட் கட்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் கட் குர்த்தி இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்லப்ல வரும். ரொம்ப சூப்பர்பா இருக்கும் வித் லைனிங்கோட. மெட்டீரியல் பாத்தீங்கன்னா சைட் கட் குர்த்தி நம்ம காலேஜ் யூஸ்க்கு இல்லை ஆஃபீஸ் யூஸ்க்கெல்லாம் போடும்போது அயன் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். இந்த மெட்டீரியல் வாங்கிட்டீங்கன்னா நீங்க அயன் பண்ணணுன்னே கிடையாது. நார்மலா நீங்க அதை யூஸ் பண்ணிக்கலாம். குவாலிட்டி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சூப்பரா இருக்கும். இந்த சேம் ட்ரெஸ் தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி க்ரஷ்டில் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஒரு பனியன் கிளாத் மெட்டீரியல் மாதிரி இருக்கும். ஸோ பனியன் கிளாத் மெட்டீரியல் மாதிரி வித் பார்த்தீங்கன்னா collar type full lining. So full லைனிங்கோட side slit, செம்ம சூப்பர்பான டிசைன். எஸ்ல இருந்து XXL size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. பிரைஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும் தாங்க. குவாலிட்டி பக்காவா இருக்கும். நல்ல க்ரஷ்டு டைப்பு, குவாலிட்டி ரொம்ப சூப்பர்பா இருக்கும். ஒரு பனியன் கிளாத் டைப் மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆலியா கட்.
ஆலியா கட்ல பாத்தீங்கன்னா, அது சின்ன சைஸ் தான் காமிக்கிறேன். ஆலியா கட்ல பாத்தீங்கன்னா இந்த குர்த்தி செம்ம சூப்பர்பான டிசைன், ஜஸ்ட் 599 ருபீஸ் மட்டும் தாங்க. இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே அதோட கலர்ஸ் தான். ஜஸ்ட் 599. கலர்ஸ் பார்த்துக்கோங்க. ஆஃபர் பார்த்தீங்கன்னா நான் லிமிட்டடாக தான் கொடுப்பேன். சிக் எல்லாமே பார்த்தீங்கன்னா FEEDING KURTIS தாங்க. ஸோ சூப்பர்பான டிசைன்ஸ். இந்த collections பாருங்க, செம்ம கிராண்டான Dress, just 750 rupees மட்டும்தாங்க. சில்க் விசித்ரா மெட்டீரியல்ல செம்ம சூப்பர்பான கிளாஸியான ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ். ஸோ ரொம்ப நல்லா இருக்கும். சூப்பர்பான ஒரு கிளாசிக்கான விசித்ரா மெட்டீரியல் FEEDING KURTIS தாங்க. இது எல்லாமே FEEDING KURTIS. நான் வியர் பண்ணியிருக்கிறது FEEDING kurti இல்லை, நார்மல் வியர் தான். ஸோ செம்ம ஸ்டைலிஷான Dress, just 750. Next பார்த்தீங்கன்னா இந்த ஒரு Dress ரொம்ப எலிகண்டான FEEDING kurti, ஆர்கான்ஸால ஜார்ஜெட் இந்த மாதிரி உங்களுக்கு வி நெக்ல கொடுத்துருக்காங்க. செம்ம ஸ்டைலிஷான Dress. Back சைடுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே டிசைன் ரொம்ப எலிகண்டா இருக்கும். ஜஸ்ட் 599 மட்டுமே. 599 தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. 599. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட் குர்த்தி. ஸோ செம்ம கிராண்டான Dress, rate 750 rupees மட்டும்தாங்க. இதுல கலர்ஸ் பாக்குறீங்களா? சூப்பர்பான கலர்ஸ் எல்லாமே அவைலபிளா இருக்கும். அது லிமிடெட் சைசஸ் தாங்க. ஸோ சீக்கிரமாவே முடிஞ்சிரும். ஏன்னா FEEDING kurti நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ லிமிட்டடா தான் இருக்கு. ஜஸ்ட் 750, டக்கு டக்குன்னு முடிஞ்சிருங்க. ஸோ இது பாருங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் ஓப்பன். இதுலலாம் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு பீசஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல சைசஸ் பாத்தீங்கன்னா ஓகே, எம் வரைக்கும் மட்டும்தான். எஸ் எம் ரெண்டு சைஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. பாத்தீங்கன்னா ஆலியா கட் டிசைன் தாங்க. செம்ம கிராண்டான ஆலியா கட் டிசைன், ரொம்ப எலிகண்டா இருக்கும். இதுல கலர்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா two colours, just 799. Feeding kurti 799. Limited sizes தாங்க. சைசஸ் நான் மென்ஷன் பண்ண மாட்டேன், ஏன்னா லிமிடெட் சைசஸ்ல தான் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி கோட் மாடல், இது ஒரு ரேட் பாத்தீங்கன்னா 699. Coat model type, attached coat model. Colours பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ் 699 மட்டும் தாங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. வெறும் 699. இதுல கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. 699, சூப்பர்பான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்த்து டிசைன்ல பாத்தீங்கன்னா எஸ்ல இருந்து எல் சைஸ் வரைக்கும் மட்டும்தாங்க அவைலபிளா இருக்கு. நல்லா ஃப்ரில் வச்சு ரேட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 650 ருபீஸ்க்கு நம்ம கொடுக்குறோம். ஆஃபர் பீசஸ்ங்க. சில பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 200 வரைக்குமே ரேட் கம்மி பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ செம்ம சூப்பர்பான நல்ல உங்களுக்கு லாங் ஃபிளேர் வந்து ஒரு டிசைன், செம்ம ஸ்டைலிஷான பேட்டர்ன், ஜஸ்ட் 699. கலர்ஸ் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி டூ கலர்ஸ் வரைக்குமே அவைலபிளா இருக்கு. 699 மட்டும்தான். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பர்பான ஃப்ரில் டைப்ல ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன், 650. ஏன்னா அந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ஷிஃபான் டைப்ல செம்மையா இருக்கும் மெட்டீரியல். அண்ட் டிசைன் பாருங்க, ஒவ்வொரு பேட்டர்ன் பாத்தீங்கன்னா நெக் டிசைன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். 3/4 ஸ்லீவ்ஸ்ல ரொம்ப ஸ்டைலிஷான டிசைன், கலர்ஸ்மே அவைலபிளா இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா அதோட கலர்ஸ் தான். ரொம்ப சூப்பர்பான கலர்ஸ். 650 தான். ஷிஃபான் வித் லைனிங்கோட அவைலபிளா இருக்கு. வித் லைனிங்கோட செம்ம ஸ்டைலிஷான Dress, just 650. So டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. FEEDING KURTIல இவ்வளோ collections உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஜஸ்ட் 650, செம்ம சூப்பர்பான collections. ஸோ டால்ல போட்டிருக்கிற சேம் collections. இந்த collections பார்த்தீங்கன்னா FEEDING kurti கிடையாதுங்க, நார்மல் Dress தான். ஃபங்க்ஷன் வியர் குர்த்திஸ் டால்ல போட்டிருக்கிறதுனால இது collections கேட்பீங்க. ஸோ அவங்களுக்காக குபேர பட்டுல வித் ஹேண்டோட ட்ரெடிஷ்னல் collections, பேக் சைடுமே அதே டிசைன் செம்ம சூப்பர்பா இருக்கும். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்டைலிஷா இருக்கும், ரொம்ப எலிகண்டான பேட்டர்ன். இதுல கலர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த டூ கலர்ஸ் பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ் மட்டும்தாங்க. ஸோ கலர்ஸ் ஃபுல்லாவே பட்டு பார்டர்ல செம்ம சூப்பர்பான டிசைன். பேக் சைடுமே உங்களுக்கு அதே ஒர்க் தான், உள்ள ஹேண்ட் அவைலபிளா இருக்கு. நெக்ஸ்ட் இந்த கலர் காம்பினேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 799. ஸோ இந்த மூணு கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா 799. ஸோ சூப்பர்பான பேட்டர்ன், மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ஸ்டைலிஷான collections எல்லாமே அவைலபிளா இருக்கு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality material, just 799 மட்டுமே. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாவே அப்டேட் ஆகும்.